மகா சன்னிதானங்களின் திருவடி மலர்களை போற்றி வணங்குகின்றேன். அறிவிற்கு தடையாக உள்ளது ஆணவ மலம். ஆணவம்தான் அறிவை மறைத்து அறியாமை ஆகிய தொழிலை செய்கின்றது. அறியாமை ஆணவத்தின் காரியமாக இருக்கின்றது. அறியாமைதான் இந்த உயிரின் தன்னறிவை மறைத்து, உயிரின் வியாபக அறிவை மறைத்து, உயிருக்கு உண்மையான அந்த உணர்வினை, மெய்யுணர்வினை ஏற்படுத்த தடையாக இருப்பது இந்த ஆணவ மலமாக இருக்கின்றது. அறியாமை ஆணவம் என்று நம்முடைய உண்மை விளக்கம் கூறுகின்றது. அவ்வகையிலே சாத்திரங்கள் எல்லாமே ஆணவ மலம்தான் முதல் தடையாக, அறிவுக்கு முதல் தடையாக இருக்கும் தன்மையை காட்டுகின்றன. இந்த ஆணவ மலம் இரண்டு வகையிலே உயிர்களின் அறிவை மறைப்பதாக இருக்கின்றது. உயிர்களின் அறிவை மறைக்கும் தன்மையிலே தான் மட்டும் நின்று உயிரின் அறிவை மறைக்கின்றது. பிற மலங்களோடு, கண்ம மலத்தோடும் மாயாமலத்தோடும் சேர்ந்து நின்று உயிரின் அறிவை மறைக்கின்றது. அப்படி மறைக்கும் தன்மையிலே தான் மட்டும் நின்று அறிவை மறைக்கும் பொழுது உயிர் என்ற ஒன்றே இல்லாதது போல மறைப்பது என்றும் தன்மை இருக்கின்றது. மாயை கண்மங்களோடு சேர்ந்து மறைக்கும் காலத்திலே தானே அந்த தன்மை அறிவாக இருந்து உயிராக இருந்து மறைக்கும் தன்மை இருக்கின்றது. எப்படி இருள் கண்ணை மறைப்பதைப் போல ஆணவ மலம் அறிவை மறைப்பதாக இருக்கின்றது. இருள் கண்ணை மறைத்தாலும் அந்த முழுமையாக அந்த பொருளைத்தான், காணும் பொருளைத்தான் மறைக்கின்றதே ஒழிய கண்ணை எதுவும் செய்வதில்லை. ஆனால் ஆணவ மலம் தானே கண் என்று, தானே அறிவென்று மயங்குவதைப் போல ஆன தன்மையை ஏற்படுத்துகின்றது. மாயை கண்மங்களோடு சேர்ந்து நிற்கும் பொழுது அந்த தன்மையை ஊமையாக சொல்ல போனால், மங்கலான ஒளியிலே தவறாக ஒரு கண் ஒரு பொருளை பார்ப்பதைப் போல மாயை கண்மங்களோடு சேர்ந்து ஆணவ மலம் விளங்கக்கூடிய தன்மையிலே அது ஒன்றை ஒன்றாக மயங்கி கொள்கின்றது. இங்கு தான் மட்டும் நின்று மறைக்கும் காலத்திலே அறிவை மறைக்கின்றது. பொதுவாக முழுமையாக அறிவை மறைத்து விடுகின்றது. மாயை கண்மங்களோடு சேர்ந்து மறைக்கும் காலத்திலே ஒன்றை ஒன்றாக மயங்க வைக்கும் தன்மையை உடையதாக இந்த இரண்டாவது வகைப்பாடு விளங்குகின்றது. இந்த அறிவை தடுத்து அறியாமையை செய்யக்கூடிய அந்த முதல் தன்மை, ஆணவ மலத்தின் முதல் தன்மை ஆவாரக சக்தி என்று வழங்கப்படுகின்றது. இந்த மாயை கண்மங்களோடு சேர்ந்து நின்று ஒன்றை அந்த அறிவை கீழ்ப்படுத்தும் தன்மை அதோ நியமிகா சக்தி என்று அழைக்கப்படுகின்றது. இப்படி ஆவாரக சக்தியிலே அந்த அறிவை மொத்தமாக மறைத்து கூடக்கூடிய தன்மை அதில் இருக்கின்றது. அதுதான் ஆணவத்தின் தன்னியல்பாக இருப்பது. அதுதான் சொரூப லட்சணமாக இருப்பது. ஆணவ மலத்தினுடைய இந்த உண்மை இயல்பாக சொரூப லட்சணமாக இருப்பது அறிவை மறைக்கும் தன்மை. அதுபோல மாயை கண்மங்களோடு சேர்ந்து அறிவை கீழ்ப்படுத்தும் அந்த தன்மை அது உண்மை இயல்பு அல்ல, அது பொது இயல்பாக இருக்கின்றது. தடத்த லட்சணம் என்று அதனை வழங்குகின்றார்கள். ஆனால் எப்படி பார்த்தாலும் அறியாமையை செய்வதாக ஆணவ மலம் இருக்கின்றது. அந்த ஆணவத்தின் ஆவாரக சக்தி, அதாவது ஒரு பொருளையே முழுமை சேர ஒட்டாது, அதை அறிய ஒட்டாது தடுக்கும் அந்த தன்மை, அந்த தன்மை அறிவை மறைக்கும் தன்மை என்று வழங்கப்படுகின்றது. இந்த அதோநியமிகா சக்தியிலே ஒரு பொருளை வேறொன்றாக மயங்கச் செய்யும் தன்மையை உணர்வை மறைக்கும் தன்மை என்று வழங்குகின்றார்கள். இப்படி ஆணவ மலம் அறிவையும் மயக்குகின்றது, உணர்வையும் மயக்குகின்றது. இந்த இரண்டு வேலைகளையும் இந்த ஆணவ மலம் செய்கின்றது. இந்த உணர்வையும் அறிவையும் மறைக்கும் தன்மையை எப்படி சொல்கின்றார்கள் என்றால், இப்போ ஒரு அறிவில்லாதவர்களை பேதைகள், மடவோர் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். அவர்கள் அறிவில்லாதவர்களாக, குறிப்பிட்டு சொல்ல போனால் கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அப்படி சரி, சிலர் படித்திருக்கின்றார்கள், ஆனால் அந்த நெறியில் ஒழுகாதவர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அது எப்படி கல்வி அறிவு இல்லாதவர்களை மூடர்கள் என்று சொல்கின்றார்களோ, அப்படி படித்திருந்தும் அந்த நெறியில் ஒழுகாதவர்களை கற்றறி மூடர் என்று சொல்கின்றார்கள். அதனால்தான் வள்ளுவர் பெருமான் கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்கின்றார்கள். அப்படி கற்றறி மூடர்களாக பலர் இருக்க காணலாம். வள்ளுவர் பெருமான் அவர்கள் மீது கொஞ்சம் சினம் காட்டுகிறார். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா பேதையில் பேதையாரில் என்று அவர்கள் வள்ளுவர் பெருமான் சொல்கின்றார். எவ்வளவுதான் படித்திருந்தாலும் அதை பிறர்க்கு சொன்னாலும் அவர்கள் அதை அந்த நெறியில் ஒழுகவில்லையானால் அவர்கள் மடையர்களை விட பாழும் மடையர்கள் என்பது வள்ளுவருடைய கருத்தாக, வள்ளுவருடைய சினமாக இருக்கின்றது. இப்படி கடுமையாக சினந்து அந்த ஒரு பொருளை தெரிந்தும் அந்த வழி ஒழுகாதவர்களை வள்ளுவர் கடிந்துரைக்கின்றார். இப்போ அருளாளர்களும் கூட தங்களுடைய அந்த தன்மையை பாடுகின்றார்கள். என்னவென்றால், அந்த சில வேளைகளிலே தங்களை அறியாமையுடையவர்களாக பாடுகின்றார்கள். அந்த அறியாமையுடைமை என்பது வேறொன்றும் இல்லை, அவர்கள் எண்ணும் அளவுக்கு அவர்களுக்கு உணர்வு ஏற்படாமல் இருப்பது. வெள்ளந்தாள் விரிசடையாய் விண்ணோர் பெருமானெனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாருடு புனல் போல் பதைத்துருகி இருவர் நிற்க எனையாண்டாய்க்கு உள்ளம் தாழ் நின்று உச்சியளவும் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணானின் கருணை வெள்ளம்தான் பாயாதால் கண்கள் மரமாம் மண்ணினையும் மரமாம் மனம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையின் ஏற்கே என்று பாடுகின்றார்கள். தாம் நினைக்கும் அளவுக்கு உணர்வு தோன்றாத தன்மையை இப்படி அருளாளர்கள் பாடுகின்றார்கள். அப்போ ஆணவ மலத்தின் ஆவார சக்தி அறிவை தடுத்து நிற்கும் தன்மை தான் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்றது. ஒரு அறிவு வியாபகம் உடையதுதான் உயிரும். எப்படி உயிர் அந்த அறிவு வியாபகத்தை உணராத தன்மையை இந்த ஆணவ மலம் ஏற்படுத்துகின்றது. அது வெள்ளத்துக்குள் நாவற்றியது போலவும் விடிந்தும் இருளாயிருப்பது போலவுமான உவமைகள் அதற்கெல்லாம் பயன்படுத்தப்படுகின்றன.
எப்படி அதோமிகா சக்தி நியமிகா சக்தி அறிவை மறைத்து அது அறிவை மட்டும் மறைக்காது உணர்வையும் மங்கச் செய்கின்றதோ, அது நீராட போய் சேற்றை பூசிக்கொள்ளுதல், அதே போல அவிழ்க்க போய் இன்னும் முடிச்சிட்டு கொள்ளுதல் போன்று சிக்கலான விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையாக இந்த ஆணவ மலத்தின் தன்மை இந்த நம்முடைய சைவ நூல்களிலே காட்டப்படுகின்றது. எத்தனையோ நூல்கள் அதை நமக்கு காட்டுகின்றன. இப்பொழுது நாம் பிறவியை நிறைவு செய்வதற்காக, எப்படியான பிறவிக்கடலிலிருந்து கரையேறுவதற்கான தன்மைக்காகத்தான் இந்த தனுகரண புவன போகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ அதற்கு பல விஷயங்கள், அந்த அதோநியமிகா சக்தியை விளக்கக்கூடிய பல விஷயங்கள் நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அது பாற்கடலில் இருக்கும் மீன்கள் அந்த பாலை பருகி உயிர் தெரியாமல் சிறு சிறு மீன்களை உண்பதைப் போலவும், ஒரு கலயத்தில் ஒரு பெரிய பாற்கலயத்தின் மேலே படுத்திருக்கும் பூனை அந்த பாலை பருகி பசி தணியாமல் அங்கிருக்கும் பூச்சிகளை உண்பதைப் போலவும், இந்த வியாபக அறிவு உடைய உயிர்கள் அந்த தன்மையை உணர ஒட்டாது, உணராது மற்ற சிற்றின்பங்களிலே தன்னுடைய நாட்டத்தை செலுத்தக்கூடிய தன்மை இந்த ஆணவ மலத்தினால் அமைந்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. ஆணவ மலத்துக்கே அணுத்தன்மையை செய்தல் என்றுதான் பொருள். அணுத்தன்மை என்றால் உயிர்களின் வியாபக அறிவை சின்னதாக செய்தல், குறைவாக செய்தல், அந்த மிகுதித்தன்மையை ஒருக்குதல் என்பதுதான். இது இயற்கையில் உயிர் மகத்தானது, பெருமையுடையது, பெரியது அதனுடைய தன்மை, அந்த அறிவின் தன்மை. ஆனால் அதனை அணுத்தன்மையாக சிறுமையுடையதாக செய்வதுதான் இந்த ஆணவ மலத்தின் தன்மையாக இருக்கின்றது. இன்னும் எப்படி இன்பத்திற்கு காரணமாக அறிவு இருக்கின்றதோ அப்படி துன்பத்திற்கு காரணமானதாக இந்த அறியாமை இருக்கின்றது. அதனால்தான் எப்படி மகிழ்ச்சிக்கு அறிவு காரணமாக இருக்கின்றதோ, இந்த ஒளி காரணமாக இருக்கின்றதோ, துன்பத்திற்கு இந்த அறியாமையாகி இருள் காரணமாக இருக்கின்றது. அதனால்தான் இருள் என்று அறியாமையுடைய இந்த அறியாமை தரக்கூடிய இந்த ஆணவ மலத்தை அனைத்து நூலாசிரியர்களும் காட்டுகின்றார்கள். இனி நாளை காணொளியிலே ஆணவ மலத்தின் முழுமையான தன்மைகளை எல்லாம் ஒவ்வொரு கூறுகளாக எடுத்துக்கொண்டு சிந்திப்போம். மகா சன்னிதானங்களின் திருவடி மலர்களை போற்றி வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.